இந்த தவெக கட்சிக்கார சின்ன பசங்களுக்காகலாம் வீடியோ போடக்கூடாதுன்னு தான் இவ்வளோ நாளாக பொறுமையாக இருந்தேன். ஏன்னா அந்த பசங்களாம் வந்து நம்மள்கிட்ட பேசும்போது எப்படி தோணுன்னா, ஒரு மூணு மூணு வயசு மூணு வயசு நாலு வயசு குழந்தைங்க வந்து ஆர்கியூ பண்ணுங்க நம்மக்கிட்ட. நம்மளே வந்து போடா வாடாலாம் பேசி கூட சில குழந்தைங்க ஆர்கியூ பண்ணிக்கிட்டு அப்படிலாம் பண்ணி பேசுங்க. அப்புறம் நம்ம என்ன பண்ணுவோம், கோவமாப்படுவோம் கிடையாது, கண்ணத்தை பிடிச்சிட்டு புச்சுக்கு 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 அப்படின்னு சொல்லி கொஞ்சிட்டு போயிடுவோம். அந்த மாதிரி தான் நான் அது வரைக்கும் பார்த்துட்டு இருந்தேன். ஆனாலும் என்னென்னா கொஞ்சம் ஓவராக போயிட்டு இருக்கானுங்க, அதனால கொஞ்சம் பதில் சொல்ல வேண்டியதாக இருக்குது. அது உலகநாயகன் Kamal Haasan அவர்களை விட வந்து Vijay வந்து பெரிய ஆள் அப்படின்னு நீ பேசும்போது வந்து அப்படி பேசும்போது சின்ன பையன் ஏதோ பேசுகிறான் தெரியாமல் அப்படின்னு தான் இருக்கும். ஆனால் அதுக்கு ரொம்ப ஓவராக பேசிகிட்டு இருக்கும்போது நம்மளுக்கு பதில் சொல்லாமலும் இருந்தோம்னா அதுவே வந்து ரொம்ப பாசிட்டிவாக எடுத்துக்கக்கூடாதுல்ல அவங்க. அதுக்காக தான் சொல்கிறேன், Kamal Haasan அவர்கள் வந்து உலகநாயகன், அது வந்து ஒரு பெரிய ஹிமாலய மலை அப்படின்னு எடுத்துக்கிட்டாலும் நீ வந்து அதில் ஒரு கல் கூட கிடையாது. இதில் சினிமாவில் சொல்கிறீங்களான்னு கேட்டிங்கன்னா சினிமாலாம் சொல்லவா வேணும்? சினிமாலலாம் Vijayயை கொண்டு போய் Kamal Haasan கூட ஒப்பிட முடியுமா? இன்றைக்கி உனக்கு பிஸ்னஸ் பீக்கில் இருக்குன்றதுக்காக நீ வந்து Kamal Haasan அவர்கள் சாதிச்சதெல்லாம் நீ சாதிச்சு கிழிச்சிட்டியா? ஆ ஃபஸ்ட்டு ரஜினிகாந்த் அவர்கள் சாதிச்சது நீ சாதிச்சிட்டியா? இதில் நம்ம ஆளுங்க மேலே கொஞ்சம் கோவம் எனக்கு என்னன்னா, ரஜினிகாந்தை வந்து தொழில் போட்டியாக நினச்சிக்கிட்டு ஒரு கட்டத்தில் வந்து Vijay ஃபேன்ஸுக்கும் ரஜினி ஃபேன்ஸுக்கும் சண்டை வந்துட்டு இருக்கும்போது Vijay ஃபேன்ஸுக்கெல்லாம் சப்போர்ட் பண்ணிக்கிட்டு இருந்தாங்க. ஏன்னா ரஜினிகாந்த் எதுக்குறான்ல அப்படின்னு சொல்லிட்டு. நம்ம ஆளுகளையும் சேர்த்தே சொல்கிறேன், அறிவு இல்லை நம்ம ஆளுகளுக்கு. என்னதான் தொழில் போட்டியாக இருந்தாலும் Kamal Haasan அவர்களும் ரஜினி அவர்களும் வந்து நண்பர்கள் தான். நண்பர்கள்ன்றதையும் தாண்டி உண்மையிலேயே ரஜினிகாந்த் அவர்கள் சாதிச்சதை Vijay சாதிச்சிருக்காரா? இது வரைக்கும் ஒரு இண்டஸ்ட்ரி ஹிட் படம் இருக்கா? இண்டஸ்ட்ரி ஹிட் படம்னா என்னது? இது வரைக்கும் வசூல் பண்ண படங்களை விட எல்லாத்தையும் தாண்டி வசூல் பண்ணி நிற்கிற படம் தான் இண்டஸ்ட்ரி ஹிட். அப்படி ஒரு ரெக்கார்டு இருக்கா Vijayக்கு? ஒரு எந்த படம் Vijay இண்டஸ்ட்ரி ஹிட்னு சொல்லுங்க, கிடையாது. இன்னைக்கு பிஸ்னஸ் ஓடுது, ஒரு படம் எடுத்தாலே இரநூறு கோடி முந்நூறு கோடி ப்ராஃபிட் வந்துடுது. அதுவும் வசூல் வடை தான் சொல்கிறாங்களோன்னு டவுட்டாக இருக்குது. அதை வச்சுக்கிட்டு ஏதோ ஒரு மார்க்கெட் இருக்கு. ஆனால் Vijayக்கு மார்க்கெட் இல்லாமல் கிடையாது. இன்னைக்கு ஃபேன் பேஸ் நல்லாவே இருக்குது. என்னத்தை குப்பையை கொட்டினாலுமே அதை என்னத்தை கிண்டி கொடுத்தாலும் திங்கிற ஸ்டேஜில் அவனுங்க இருக்கானுங்க. ஸோ அதனால் வந்துட்டு ஏதோ மார்க்கெட் இருக்குது, வியாபாரம் நடக்குது. அதுக்காக நீ சினிமாவை ஆண்டு அனுபவிச்சுட்டானா ரஜினிகாந்தோட எக்ஸ்பீரியன்ஸ் எவ்வளோ, அவர் எப்போ இருந்து நடிச்சுக்கிட்டு இருக்காரு. ஏன்னா நீ வந்து அறுபத்தொம்பது படத்தில் உனக்கு எத்தனை படம் ஹிட்டு படம்னு சொல்லு. இப்போ ஒரு கடந்த பத்து வருஷமாக தான் அவன் படமே ஓரளவுக்கு எல்லாராலையும் பார்க்குற மாதிரி இருக்குது. மொதல் பத்து படமே வந்துட்டு தேராத படங்கள் தான். உங்கள் அப்பா உங்கள் அப்பா இருக்கிறதுனால எனக்கு திருப்பி திருப்பி உள்ளே கொண்டு வந்து திணிக்கப்பட்டவர் Vijay வந்து மக்களுக்குள்ளே வந்து மக்களாக வந்து விரும்பலை. அதாவது மக்களை விரும்ப வைக்க ஒரு விஷயத்தை காட்டி திருப்பி திருப்பி காட்டிக்கிட்டே திணிச்சுக்கிட்டே இருந்தோம்னா அது பிடிச்சு போயிடும் இல்லையா? அந்த மாதிரி கொண்டு வரப்பட்டவர் தான் Vijay. இதை வந்து ரஜினிகாந்த் கூட போ போட்டி போடுறதே தவறு. இதில் உலகநாயகன் Kamal Haasan கூடலாம் நீ சினிமாவில் போட்டி போடலாமா? அதை அதை பற்றிலாம் நான் பேச விரும்பலை. அது சொன்னேன்னா அது எனக்கு அசிங்கம், Kamal Haasan சாருக்கு அசிங்கம். அதை போட்டி போட்டு அதை கமல் சாரோட பெருமையை பற்றி பேசுறதுக்கு. நான் வந்து அரசியல்லையுமே சொல்கிறேன், உனக்கு கூட்டம் கூடுது அப்படின்றதுக்காக கூட்டம் கூடுதுன்னா எனக்கு பீக் ஹீரோவாக இருக்குங்கும்போது கூட்டம் கூடத்தான் செய்யும். நானே வந்து பார்ப்பேன். இப்போ எனக்கு Vijay வந்து எங்கள் ஏரியாவில் வந்திருக்காரு அப்படின்னா நானே போய் பார்ப்பேன். Vijay ஐ பார்த்துருவோமே நேரில் எப்படி இருக்காரு அப்படின்ட்டு பார்ப்பேன். அது வந்து எல்லாமே வந்து சினிமாலேயே பார்த்துக்கிட்டு இருக்கோம், நேரில் வந்து எப்படி பார்ப்போம் அப்படின்றதுக்கு எல்லாத்துக்கும் அந்த ஆசை இருக்க தான் செய்யும். ஸோ அதுக்காக கூட்டம் கூடனா வந்து பெரிய தலைவர் ஆகிட்டு அது ஒரு புரட்சியா அது. இந்த நாற்பத்தோரு பேர் வந்து கூட்ட நெரிசலில் இறந்துட்டாங்கன்றத குற்ற உணர்ச்சியாக எடுத்துருக்கணும். Vijay க்கு வந்து குற்ற உணர்ச்சி ஆயிரு குற்ற உணர்ச்சியாக இருக்கணும். நம்மளால இப்படி ஆகிப்போச்சே அப்படின்னு ஒரு குற்ற உணர்ச்சி இப்போ வரைக்கும் அந்த ஆளுக்கு இல்லை. ஆ நீ வந்துட்டு அப்பையும் வந்து ஒரு வருத்தப்பட்டு ஒரு வீடியோ போடுவேன்னு பார்த்தாக்கா சிஎம் சாருக்கு பஞ்சு பேசி வீடியோ போட்டுட்டு இருக்கிறேன். அப்படி ஒரு ஆளாக இருந்துக்கிட்டு இதை ஒரு குற்ற உணர்ச்சியாக எடுத்துக்காம ஒரு ஆளாக இருந்துக்கிட்டு நீ எல்லாம் தலைமைக்கு ஒரு ஒரு தகுதி இருக்குதா? ஒரு நம்மளுக்கு நம்மளை பார்க்க வந்தவன் செத்து போயிட்டானே நான் அப்படின்றது இல்லாமல் அவங்களோட தொண்டர்கள்லாம் வந்துக்கிட்டு இது திமுக சதி, ஆயிரம் பேர் உள்ளே பூந்துட்டான், கத்தி வச்சு முதுகுல கீச்சிட்டான்னு இல்லாத பொய்யை அள்ளி விட்டு அதுக்கு ஒரு ஆதாரம் இல்லை இப்போ வரைக்கும். இவ்வளோ நாள் அது பொய்யா தான் இருக்குது. ஏன் அந்த கோர்ட்டில் நீ ஏன்னு சொல்லலை இந்த மாதிரிலாம் வந்துச்சுன்னு உங்கள் தொண்டர்கள் சொன்னதுக்கு கோர்ட்டில் சொல்லியிருக்கலாம்ல. அப்போ அதுலேயே தெரியுது அந்த மாதிரிலாம் இது பண்ணிட்டு இருக்கானுங்க. அப்படி அப்படி வதந்தி பரப்பி கைதாகிறவனுக்கு நீ சப்போர்ட் பண்ணுற ஒரு தொண்டர்களை கண்டிச்சிருக்கியா நீ? Kamal Haasan அவர்கள் வந்து இந்த மாதிரி தற்கொலைத்தனம் பண்ணான்னா எவ்வளோ கிளிப்பார் திட்டி அப்படின்றது அவரோட ரசிகர்களுக்கு தெரியும். அவர் வந்து இந்த மாதிரி ஏன்டா அப்படி இந்த மாதிரி இருக்கீங்க அப்படின்னு சொல்லி கிழிச்சி தொங்க விட்டுவார். அவர்லாம் இந்த மாதிரிலாம் பண்ணிட்டு இருந்தானா வேற லெவலில் கிழிச்சி தொங்க விட்டுவார். அவர் தான் வந்து அதனால தான் வந்து ரசிகர் மன்றம்னு வைக்காத அப்படின்னு த தன்னோட கூட்டத்தை வந்து இந்த மாதிரி ரசிகர் மன்றம்னு வச்சுக்கிட்டு விசில் அடிச்சுக்கிட்டு தன்னோட சுயநலத்துக்காக மட்டும் யூஸ் பண்ணிடக்கூடாது அப்படின்றதுக்காக தான் அவரை நற்பணி இயக்கமாக மாற்றி விட்டார் Kamal Haasan அவர்கள். போய் மக்களுக்கு நல்லது செய்ய வேற சொல்லி இந்த மக்களுக்கு நல்லது செஞ்சாலாவது உனக்கும் புண்ணியம் எனக்கும் புண்ணியம் அப்படின்ற மாதிரி அவர் மாற்றி விட்டவர். ஸோ அவர் கூட போய் இந்த Vijay ஐ வந்து கம்பேர் பண்ணிக்கிட்டு இருக்கிறது என்ன நான்சென்ஸ். ஆனால் அரசியல் கட்சிக்கு Kamal Haasan வந்ததுக்கப்புறம் அவர் என்னென்ன பண்ணார்? அவர் வந்ததுக்கப்புறம் தான் கிராம சபை கூட்டம் சூடு பிடிக்குது. அதுதான் புரட்சி. நான் அந்த டைமில் ஏகப்பட்ட பேர் கிராம சபை கூட்டத்துக்கு போய் அதாவது சண்டை போட்டிருக்காங்க. கிராம சபை கூட்டம் நடத்துறீங்க, ஒழுங்கா மக்கள்கிட்ட சொல்ல மாட்டீங்களா, Makkal Needhi Maiam கட்சிக்காரங்க போஸ்ட் ஓட்டுனதை பார்த்து நாங்கள் வாரோம் அப்படின்னு சொல்லி சண்டை போட்டு சண்டை போடுறாங்க. அந்த வீடியோ நியூஸ்லாம் வந்துச்சு. ஸோ கிராம சபைக்கு எவ்வளோ பவர் இருக்குது அப்படின்றதெல்லாம் அது அது உணர்த்துறாரு. அதுக்கு அது வந்து Kamal Haasan சொல்லி நடக்குது, அது புரட்சி. இன்னைக்கு வந்து இந்த மகளிர் உரிமைக்கு மகளிர் உரிமை தொகை கொடுக்குறாங்க இல்லையா, இன்னைக்கு அது எல்லா ஸ்டேட்டும் டெல்லி முதற்கொண்டு எல்லாமே அது தேர்தல் அறிக்கையாக வச்சிடுறாங்க. ஃபுல்லாக பரவி நாடு ஃபுல்லாக அது பரவி கிடக்கு. அது மொத மொதல் இந்தியாவிலேயே வாய் திறந்தது Kamal Haasan அவர்கள் தான். ஸோ இதுதான் புரட்சி. ஸோ இந்த மாதிரி Vijay வந்து என்ன இவ்வளோ நாள் ஆச்சுல்ல, ரெண்டு வருஷம் ஆச்சுல்ல, Vijayனால வந்து இந்த இந்த ஒரு மாற்றம் நடந்திருக்கு இல்லை அப்படின்னு தான் சொல்லுங்க. ஏதாவது ஒன்று அரசியல் பண்ணியிருக்காருன்னு சொல்லுங்க, திமுகவை திட்டுறதை தவிர.
ஆளுங்கட்சியை திட்டுறது ஈஸியான விஷயம். யார் ஆண்டாலுமே தவறு நடக்க தான் செய்யும். அவங்களுக்கு ஈஸியாக எளிதாக திட்டிகிட்டே இருக்கலாம். Kamal Haasan அவர்கள் வந்தப்போ ஆளுங்கட்சியாக இருந்த அதிமுக மட்டும் அவர் திட்டவே கிடையாது. ஓகேங்களா? அவர் எல்லாரும் தான் விமர்சிச்சாரு. அவர் திமுகவை தான் விமர்சிச்சாரு. அந்த நேரத்தில் அதிமுக தான் விமர்சிச்சாரு. பாஜகவையும் தான் கடும் பாஜகவை கடுமையாக விமர்சிச்சாரு. நீ வந்து திமுகவை மட்டும் திட்டிகிட்டே இருந்தோம்னா அரசியல் பண்ணிட்டு போயிடலாம் அப்படின்னு ஒரு ஒரு முட்டாள்தனமான கூட்டம் இருக்கு. இப்போ நேற்று கூட Vijay வந்து பேசும்போது வந்து தவெக உறுப்பினர்களுக்கு வந்துட்டு அந்த ஃபார்ம் கொடுக்க மாட்டேங்கிறாங்க, எலெக்ஷன் கமிஷன் வந்து ஃபார்ம் கொடுக்க மாட்டேங்கிறாங்க அப்படின்னு ஒரு பொய்யை போட்டு போறாரு. அவர் சொல்றதுல பாதி உண்மை இருக்கு. ஏன்னா அவர் பதினெட்டு வயசு ஆனால் தான் ஃபார்ம் கொடுப்பாங்க. உங்க ஃபேன்ஸில் பாதி பேர் கீழே வந்துட்டு எல்லாமே ஸ்கூல் பாய்ஸு. ஸோ அவங்களுக்கு வந்து கொடுக்க மாட்டாங்க. ஸோ அப்படி இருக்கையில் வந்துட்டு தேவையே இல்லாமல் இந்த மாதிரி இந்த மாதிரி அதையும் ஒரு முட்டாள் கூட்டம் நம்பும்ல. தலைவர் தளபதி சொல்கிறாரு, அப்போ அப்படி இருக்கும் கொடுக்காம இருக்காங்களோ அப்படின்னு. அப்பயும் திமுக மேலே பழி போட்டு சின்ன பையன் மாதிரி திமுக மேலே ஒரு பழியை போட்டே பேசிக்கிட்டு இருக்க. ஆ இப்படி ஒரு அரசியல் பண்ணிக்கிட்டு இருக்க தற்குறி தற்குறின்னு சொன்னால் மட்டும் கோவம் வந்துடும். ஆனால் தற்குறித்தனமாக தான் எல்லாம் பண்ணுறீங்க. ஆனால் நீங்கள் என்ன வேணால் பண்ணிட்டு போங்க. இதில் ஆதவ் அர்ஜுனா வந்துக்கிட்டு Kamal Haasan அவர்களை தேவையில்லாமல் பேசி விமர்சனம் பண்ணியிருக்காரு. Kamal Haasan என்னைக்காவது Vijay விமர்சனம் பண்ணி பேசியிருக்காரா? நாற்பது பேர் நாற்பத்தோரு பேர் போய் இறந்ததுக்கு Kamal Haasan அவர்கள் பார்த்துட்டு இறந்தவங்களுக்கு எல்லாத்துக்கும் ஒரு லட்ச ரூபா அவர் கொடுத்துட்டு, அவர் கொடுக்கணும்னு அவசியமே கிடையாது. அவர் கொடுத்துட்டு ஒரு ஆறுதல் சொல்லிட்டு வந்தது உங்களுக்கு ஏன் அவ்வளோ வலிக்குது? நீங்கள் தான் ஓடி போயிட்டீங்க. Kamal Haasan அவர்கள் போய் ஆறுதல் சொல்லக்கூடாதா? அவர் வேற ஏதாவது சொன்னாரா? ப்ரெஸ்ஸுக்கு வந்து Vijay பற்றி கேட்கும்போது கூட அதுக்கெல்லாம் அதெல்லாம் கோர்ட்டு பார்த்துக்கோங்க, கோர்ட்டு பதில் சொல்லுங்க அப்படிதான் சொன்னார். Vijay பற்றி தவறாக அவர் எதுவுமே சொன்னது கிடையாது. ஆனால் தேவையே இல்லாமல் நீங்கள் Kamal Haasan அவர்களை பற்றி நீங்கள் பேசிக்கிட்டு இருக்கீங்க. Kamal Haasan அவர்கள் வந்து Vijay பற்றி ஒரு பொருட்டாவே எடுத்துக்கல, மக்களே பொருட்டாக எடுத்துக்கலன்னு தான் உண்மை. தவெக குரூப்புக்கு மட்டும்தான் அவர் வந்து Vijayனா வந்து அப்படி பெருசாக அது ஒரு சக்திமான் மாதிரி பார்த்துக்கிட்டு அவங்க இருக்கிறாங்க. அது ஒரு தேர்தல் முடிஞ்சுட்டா அதெல்லாம் சரியாக போயிடும். அதுக்கப்புறம் இந்த சினிமா பிம்பம்லாம் வேலைக்கு ஆகுதுன்றது தெரிஞ்சு போயிடும். ஓகேங்களா? ஸோ Kamal Haasan அவர்கள் வந்து ஹிமாலய மலைனா Vijay வந்து ஒரு கல் மாதிரி கூட வைக்க முடியாது. ஸோ நீங்கள் Vijay பெரிய ஆள், நீங்கள் வந்து உங்களுக்கு நம்பிக்கை இருந்துச்சுன்னா நீங்கள் பெரிய ஆளுன்னு சொல்லி சொல்லிக்கோங்க. ஆனால் அதை வந்து Kamal Haasan அவர்களோட கம்பேர் பண்ணுற வேலை வச்சுக்க கூடாது. Kamal Haasan உக்கு கம்பேரிசன் யா இங்கே தமிழ்நாட்டிலே எந்த எந்த தலைவரும் தகுதி கிடையாது. அது யாராவது இருக்கீங்கன்னு சொன்னீங்கன்னா நாங்கள் வாதாடுறதுக்கு நான் தயாராக இருக்கிறேன். ஸோ Kamal Haasan அவர்களோடலாம் நீங்கள் கம்பேர் பண்ணிக்கிட்டு இருக்கக்கூடாது. இப்போ கூட நடந்த ஒரு போன மாதம் கூட வந்து சென்னையில் வந்து கூட்டம் நடந்துச்சு. Kamal Haasan அவர்களுக்கு வந்து மண்டல வாரியாக வந்து கூட்டம் நடந்துச்சு. அப்போ நான் கூட கலந்துக்கிட்டு போய் பார்த்துருந்தேன். அப்பயும் அவர் என்ன சொல்றாரு, என்னையா இன்னும் ஃபோட்டோ எடுக்கணும் ஃபோட்டோ எடுக்கணும்னு இன்னும் சினிமா மாதிரியா நீ பார்த்துட்டு இருக்கீங்க, அப்பயும் திட்டு தான் செய்கிறாரு. வந்தா கூட ஃபோட்டோ எடுக்கணும் ஃபோட்டோ எடுக்கணும் தான் இருக்கீங்க, நம்ம வேலையை பார்ப்போம் ஏன், நம்ம களப்பணியை பார்ப்போம் ஏன், உங்களுக்கு தானே சினிமாவில் உங்களுக்காக நடிக்கிறேன்ல அதில் பார்த்துக்கோங்க அப்படின்னு தன்னோட தன்னோட தொண்டர்களை இப்போ வரைக்கும் வழிப்படுத்துறாரு, நல்வழிப்படுத்துறாரு. அதை இப்போ வரைக்கும் Vijay வந்து தன் தொண்டர்களை கண்டிச்சிருக்காரா? ஆனால் ஆனால் கண்டிக்க மாட்டாரு. உஷாரா என்ன பண்ணுவார், அவர் கிரீஸ் தடவி அவரை மட்டும் பாதுகாத்துக்குவார்.
ஏன்னா தொண்டர்களை வந்து அவர் அவருக்கு வந்து அதான் விரும்புறாரு. இந்த மாதிரி ஒரு தற்குனித்தனம் பண்ணிக்கிட்டு, இந்த மாதிரி ஒரு அட்டகாசம் பண்ணிட்டு, மரத்து மேலே ஏறிக்கிட்டு இந்த மாதிரிலாம் பண்ணி சில்லறத்தனம் பண்ணாதான் தனக்கு மாசு அப்படின்னு சொல்லிட்டு அவர் அதை விரும்புறாரு. ஆனால் தன்னை பாதுகாத்துக்கிறாரு. என்ன அத்தனை பவுன்சர்ஸ் வச்சு அத்தனை பேரை வச்சுக்கிட்டு தன்னை பாதுகாத்துக்கிறாரு. கிரீஸ் தடவுறது எங்கேயாவது பார்த்துருக்கோமா? தொண்டர்கள் வரக்கூடாதுன்னு கிரீஸ் தடவுறது. அதில் ஜனநாயகன் போஸ்டர்ல மட்டும் எல்லாரும் அவர் அப்படியே தொண்டர்கள் கூட்டம்லாம் சுற்றி நின்று அவர் அப்படியே தொடுற மாதிரி வந்து ஒரு சில்லை கொடுக்குறீங்க. நேரில் வந்து கிரீஸ் தடவி வச்சுக்கிட்டு உங்களை கிட்ட வர விடாம உங்களை மட்டும் பாதுகாத்துக்கிறீங்க. நீங்கள் மட்டும் சேஃபாக இருந்துக்கிறீங்க. நீங்கள் உங்கள் தொண்டர்களை வந்து எப்படி போனால் போ இருக்கட்டும் அப்படின்ற மைண்ட் செட்டில் இருக்கும்போது நம்மளுக்கு கூட்டம் வந்தால் போதும், நீ எப்படி வேணால் வந்து சேரு, எப்படி வேணால் இருந்துக்கோ, கூட்டமாக மட்டும் இரு அப்படின்னு மட்டும் சொல்கிறாரு. நீங்கள் நாளைக்கு வந்து பொதுமக்களுக்கு நீங்கள் நல்லது செஞ்சு கிழிச்சு தள்ளிட்டாலும் ஒரு ஏதாவது அரசியலுக்கு வந்தது வரவேற்கத்தக்க விஷயந்தான். நீங்கள் உச்சத்தில் இருந்து கூட வந்தேன்னு சொல்லி சொல்லிக்கோங்க. அது வந்து ஆனால் இரநூறு கோடி சம்பளத்தை விட்டுட்டு வந்தேன்னு சொல்லிக்கோங்க. ஆனால் நீங்கள் அதெல்லாம் ஒன்றும் பிரச்சனை கிடையாது. வந்தால் ஏதாவது ஒரு நல்ல அரசியலை பண்ணுங்க, ஒரு மாற்று அரசியலை பண்ணுங்க. முதல்ல உங்களோட ரசிகர்களுக்கு நீங்கள் நல்லது சொல்லுங்க, உங்கள் ரசிகர்கள் நல்வழிப்படுத்துங்க. Kamal Haasan இப்போ வரையும் சொல்றாரு, இப்பயுமே சொல்றாரு, நீங்க முதல் முன்னேறுங்கப்பா, உங்க தொழில பாருங்கப்பா, உங்க நல்லா பண்ணுங்கப்பா, நீங்க பண்ணிக்கிட்டு நீங்க அரசியல் பண்ணுங்கப்பா, அரசியலே தொழிலா நினைச்சு வந்துடாதீங்க, நீங்க முன்னேறாமலும் போயிடாதீங்க அப்படின்னு சொல்லி அவர் நல்வழிப்படுத்திக்கிட்டே தான் இருக்காரு. ஏன்ப்பா இன்னும் போட்டோ போட்டோன்னு சினிமாத்தனமாவே என்னை பார்த்துட்டு இருக்கீங்க அப்படின்னு சொல்றாரு. போய் மக்களுக்கு நல்லது செய்யப்பா, என் பேரை சொல்லி மக்களுக்கு நல்லதை செய்யப்பா, மக்களுக்காக போய் நில்லுப்பா அப்படின்னு சொல்லி நல்வழிப்படுத்திக்கிட்டே தான் இருக்காரு. ஸோ அதை நீங்க பண்ணணும்ல. அதை Vijay இப்போ வரைக்கும் பண்ணலையே. அவர் வந்து வீடியோ நாற்பத்தோரு பேர் செத்ததுக்கு அப்புறம் வீடியோ போட்டார்ல, அவர் எப்படி பேசியிருக்கணும் ஆக்சுவலி. அதாவது வந்து இந்த இந்த மாதிரி சம்பவம் இனிமேல் நமக்கு நடக்கவே கூடாது, தொண்டர்கள் வந்து இதில் பாடம் கற்றுக்கணும் அப்படின்னு சொல்லி தொண்டர்கள் நல்வழிப்படுத்தி பேசியிருக்கணும். ஆனால் ஆனால் டைரக்டாக வந்து அவர் சதின்னு சொல்லலை. ஏன்னா அவர் சொன்ன மா மாட்டிக்குவார் இல்லையா. ஆனால் இவங்க சதி கிதின்னு சொல்லி இந்த மாதிரி திமுக தான் சதி பண்ணிருச்சு, உள்ள பூந்துட்டாங்கன்னு சொன்னதை சப்போர்ட் பண்ற மாதிரி இன்டெரக்டா பேசிட்டு போயிட்டாரு. ஸோ இந்த முட்டாள்களை முட்டாள்களாவே வச்சுக்கணும் அப்படின்னு நினைக்கிறாரு. இந்த முட்டா பயல்களும் முட்டாள்களாவே இருக்கிறாங்க. அது தெரியாம முட்டாள்தனமா அவங்க என்ன சொன்னாலும் நம்புவானுங்க, நம்ம என்ன சொன்னாலும் நம்புவானுங்க. என்ன வீட்டுக்காரம்மா வீட்டுக்காரரை விட Vijay இது Vijay தான் எனக்கு பிடிக்கும், நான் வீட்டுக்காரர் கூட இருக்கும்போதெல்லாம் Vijay நினச்சிக்கிட்டே இருப்பேன்னு ஒரு அம்மா சொல்லுது. இதை வந்து பெருமையாக பரப்புறாங்க. இதை திட்ட வேணாமா, ஏன்னா லூசாமா நீ, அதுக்காக வீட்டுக்காரம்மா கூட Vijay Vijay நீ வந்து உனக்கு பிடிச்ச நடிகராக இருக்கட்டும், நீ தலைவனா கூட ஏற்றுட்டு போ, ஆனால் அதுக்காக வீட்டுக்காரனை விட்டுட்டு நீ Vijayன்னு சொல்லுவியாமா அப்படின்னு. இந்த இப்போ கூட ஒரு கூட்டம் நடத்துனாங்க, அதில் கூட வந்து ஒரு அம்மா சொல்லுது, என் பிள்ளை ஐசியூவில் இருக்கு, ஆனாலும் நான் Vijay அண்ணனை பார்க்கணும்னு வந்தேன் அப்படின்னு. இதெல்லாம் வந்து நீங்கள் வந்து பெருமையாக நினைக்கிறீங்களா? உண்மையிலேயே அது பெருமையாக நினைக்கிறீங்களா? பிள்ளை ஐசியூவில் அட்மிட் ஆயிருக்கு அப்படிங்கும்போது யாராவது வந்து இந்த மாதிரி தலைவரை பார்க்கணும்னு வரேன்னு சொல்லுவாங்களா? அப்படி சொன்னால் தலைவர் கூப்பிட்டு திட்டி விட வேணாமா? ஏமா பிள்ளை முக்கியம் இல்லையாமா உனக்கு, அதை விட அவனை முக்கியம் திட்டி விட வேணாமா?
இப்படி இந்த மாதிரி எதுவுமே பண்ணலையே Vijay அவர்கள். தலைமைக்கான தகுதியே கிடையாது என்ன கேட்டால். நான் கூட சரி ஏதோ அவர் Vijayயோட சினிமா முதல்ல இருந்தே எனக்கு பிடிக்காது. ஆனால் ஏன்னா அது வந்து ரஜினி ஸ்டைல் சினிமா தான், ஒன்றும் கமர்ஷியல் சினிமா தான், ஓகேவா? சில படங்கள் பிடிக்கும் Vijay படங்கள்ல, நல்ல படங்கள் இருக்குது, இல்லைன்னா கிடையாது. ஆனால் சரி அரசியலுக்கு வந்துட்டாரு, ரஜினி வரல, ஆனால் அரசியலுக்கு வந்துட்டார், பரவாயில்ல, ரஜினி கூட அந்த தைரியம் இல்லை, ஆனால் இவர் வந்துட்டாரு அப்படின்னு பார்த்தா இப்போ வந்து ஏன் வந்தன்ற மாதிரி ஒரு சுத்தமாக ஒரு தலைமை பண்பே இல்லாமல் எதுக்கு இப்படி இருக்காருன்னு தெரியாமல் இப்படி தான் அப்படின்னு சொல்லிட்டு தன்னோட தற்கொலை கூட்டல் முட்டாள் கூட்டங்களை இருக்குன்றதை முட்டாளே வச்சுக்குவோம் அவங்கள அப்படின்னு யோசிச்சுட்டு அதுக்கேற்ற மாதிரியே நீயும் அரசியல் பண்ணிக்கிட்டு என்ன பண்ணாலும் அவங்களுக்கு ஓட்டு போட தான் போகிறானுங்க அப்படின்னு நினச்சிட்டு பண்ணிட்டு இருக்கிறீங்க. இந்த மாதிரி பண்ணுங்க. ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு தேர்தல் வரைக்கும் உங்கள் ஆட்டம் இருக்கும். அதுக்கப்புறம் வந்து வீட்டிலேயே வந்துட்டு இனிமேல் தவெக பக்கம் போன கவி கொடி தூக்கிட்டு போன அவனை பிச்சு பிடியா பார்த்துக்கோ அப்படின்னு சொல்லி ஓட்டி விட்டுருவாங்க. Makkal Needhi Maiam கட்சி எத்தனை நாட்டு தோத்தாலும் அந்த கட்சி நிலச்சி நிற்கும். ஏன்னா ஒரு ஆனால் நான் சொல்கிறேன், தவெக ரெண்டாயிரத்தி இருபதுக்கு அப்புறம் இருபத்தி இருபத்தி ரெண்டாயிரத்தி இருபத்தாறு தேர்தலுக்கு அப்புறம் தவெக காணாமல் போயிடும். Vijay அவர்கள் வேணால் மறுபடியும் படத்தில் நடிக்க போயிடுவார். ஏன்னா மற்றவங்கெல்லாம் Vijayக்கு ஒன்றும் பிரச்சனை கிடையாது, மறுபடியும் படத்தில் நடிக்க போயிடுவார். ஒரு ஒரு கொள்கை இல்லாத கட்சி, ஒரு கட்டுப்பாடு இல்லாத கட்சி நிலச்சி நிற்கவே முடியாது. என்ன கொள்கை இருக்குது? Kamal Haasan அவர்களை பற்றி அவர் கட்சி ஆரம்பிக்கிறதுக்கு முன்னாடியே தெரியும். அவர் வந்து ஒரு இறை மறுப்பாளர், கடவுள் நம்பிக்கை இல்லாதவர், ஒரு பெரியாரிஸ்ட்டு மாதிரி, ஒரு பெரியார், ஒரு பகுத்தறிவாளர் அப்படின்னு சொல்லி நம்ம எல்லா அவரை பற்றி முன்னமே தெரியும். Vijayயை பற்றி என்ன தெரியுமா யாருக்காவது? இப்போ வந்துக்கிட்டு உடனே பெரியார் தூக்கி பின்னாடி வச்சுக்கிறது, அண்ணாவை தூக்கி பின்னாடி வச்சுக்கிறதுனா அவங்கள பற்றி இதுக்கு முன்னாடி எங்கேயாவது அவர் பேசியிருக்காரா? Kamal Haasan அவர்கள் கட்சி ஆரம்பிக்கிறதுக்கு முன்ன இருந்தே பகுத்தறிவு பேசியிருக்காரு. எப்போ இருந்தோ அவர் இப்போ வரைக்கும் அவர் என்ன கொள்கையோ அதை மாறாமல் இருக்காரு. Kamal Haasanா இப்படித்தான் அப்படின்றது எல்லாருக்குமே தெரியும், முன்ன இருந்தே தெரியும். Vijay அவர்களை பற்றி தெரியுமா? இன்னைக்கு திடீர்னு வந்து பெரியாரிஸ்ட் என் கொள்கை, பெரியார் எல்லா பெரியாரையும் வச்சுக்கிற, எல்லாம் பண்ணி எல்லா எல்லா தலைவரும் தூக்கி உள்ள வச்சுக்கிறீங்க, இவங்களை பற்றி என்னைக்காவது Vijay பேசியிருக்காரா? அவர் படத்துலேயாவது பேசியிருக்காரா? ஆ அப்படிங்கும்போது தெரியலையா இவர் வந்து ஏமாத்தி தான் அரசியல் பண்ணுறாரு அப்படின்றது. இது இது மாதிரிலாம் பண்ணாதான் அரசியல் பண்ண முடியும் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு பச்சையாக அரசியல் பண்ணுறாருன்னு உங்களுக்கு தெரியலையா? ஆ சரி, இதுக்கு மேலே உங்களை பற்றி வேஸ்ட்டு. இது லாஸ்ட் வீடியோவாக இருக்கட்டும்னு நினைக்கிறேன். தவெக பற்றிலாம் வீடியோ போடுறது வேஸ்ட் பண்ணிகிட்டு இருக்கிறதுக்கு நம்ம ஆக்கப்பூர்வமாக நாலு வீடியோ போட்டு போயிட்டே இருக்கலாம், ஓகேவா? ஆனால் என்ன ஓவராக வாய் பேசிகிட்டு இருக்காங்கன்ட்டு தான் போட்டேன். ஸோ நன்றி, வணக்கம்.